என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
இந்தியா முழுவதும் கிடுகிடுவென அரிசியோட விலை ஏற்றம் செய்வது அறியாது முழிக்கும் மத்திய அரசாங்கம். இருபத்தொம்பது ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறதாகவும் அஞ்சு கிலோ பைய பத்து கிலோ பையை நாங்கள் கொடுக்குறோன்னு நீங்கள் இன்றைக்கி டெல்லியில் அந்த பையை வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு மானியத்தை ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியே சிலிண்டர் மானியத்தையும் கொடுக்குறேன்னாங்க. கடைசியாக மானியத்தையும் சுரண்டி அவங்களே திங்குறாங்க. அரிசி மானியத்தில் கொடுக்குறம்பாங்க, அப்புறம் அதே அரிசியை வந்து மானியத்தில் அவங்களே சுரண்டி திம்பாம்பாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பயணம் பண்ணோம். ஜிஎஸ்டியோட காலத்துலேருந்து இதை வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், அப்புறம் பேசுவோம். அரிசியோட விலை ஏற்றம் இந்தியாவில் மட்டும்தான் ஏறுக்குதா? உலக நாடுகளில் எங்கெங்கே வந்து உணவு தட்டுப்பாடு இருக்குதுன்னா எல்லா இடத்துலையுமே உணவு தட்டுப்பாடு அதிகமாகிட்டே போகுது. என்ன காரணம்னா உக்ரைன் ரஷ்யா போர். இந்த உக்ரைன் ரஷ்யா போரில் கோதுமையோட விலை வந்து கூடிருச்சு. விவசாயிகள் எதுவுமே அந்த போர்னால அவங்க விளைச்சல் எதுவும் எடுக்காமல் விட்டுறாங்க. இந்த போர்னால ஏற்றுமதி ஏற்றுமதி இறக்குமதிக்கு ரொம்ப ப்ராப்ளம். அதனால் கோதுமை வந்து மிகப்பெரிய தட்டுப்பாடெலாம் இருக்குது உலக சந்தையில். அதனால் எல்லாருமே வந்து அரிசியோடைய மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அந்த தானியத்துக்கு வந்து இந்த தானியத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அரிசியோட விலை வந்து கூடிக்கிட்டே போகுது. அதுவும் இப்போ சமீபமாக இந்த கடந்த ஓராண்டில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு நூற்றி இருபது சதவீதம் ஏறிடுச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நல்ல அரிசி, ஒரு பொன்னி அரிசி நல்ல அரிசியாக வாங்கணும் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் வருது. நீ இதே வந்து சாதாரண அரிசி, புது அரிசி, பழமை இல்லாத புது அரிசியாக வாங்கினோம்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு வருது. பயங்கரமான விலை ஏற்றம். இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாத இவங்களே நிறைய விஷயத்துக்கு காரணமாக இருக்கிறாங்க. அரிசி விலையேற்றத்துக்கு காரணமும் அவங்க தான். இன்றைக்கி கோதுமை விலையேற்றத்துக்கு இந்தியாவில் நுகர்பொருள் பிரச்சனை, உணவு பது உணவு தட்டுப்பாடு. இதே மன்மோகன் சிங் காலத்தில் உலகமெல்லாம் உணவு தட்டுப்பாடு இருந்தது. ரொம்ப தவிச்சாங்க அவங்கெல்லாம். உலக நாடுகள் பல, நீ அன்றைக்கி இருக்கிற செல்வந்தர்கள் அவங்க வந்து பணக்கார நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அமெரிக்கா முதல் கொண்டு அன்றைக்கி பிரச்சனையை சந்திச்சது. ஆனால் இந்திய மக்கள் அது எந்த பிரச்சனையும் இல்லாத அவங்க வந்து அந்த காலகட்டத்தை கடந்து போகணும். மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் இருந்தது. ஆனால் இவங்களால் அந்த சுச்சுவேஷனை கொண்டு வர முடியல. ஏன் கொண்டு வர முடியலன்னா இன்றைக்கி அரிசிக்கு மேலே ஜிஎஸ்டி வரி விதிச்சது தான் காரணம். அரிசி வந்து விலை ஏறுது இறங்குறதுங்கிறது இப்போ இல்லை, காலங்காலமாக நடக்கிறது தான். அரிசி ஏறும் ஒரு சில மாதங்களில், அடுத்த சில மாதங்களில் இறங்கும். இப்போது தை மாதம் அறுவடை காலம். இப்போ வந்து எல்லா அரிசி ஆலைகள்லையும் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இன்றைக்கி அரிசி விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கணும். ஆனால் ஆலைகளிலே, நான் சொல்கிறது நீங்கள் வந்து ரீட்டைல் கடை, மண்டி அங்கெல்லாம் போகணும். டைரெக்டாக அரிசி உருவாக்குறாங்கல்ல, நெல்லை கொண்டாந்து அரிசி அடித்து அவங்க பேக்கெட் பண்ணுறாங்கல்ல, பிராண்டிங், அந்த ஆலைக்கே போய் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணாலும் இன்றைக்கி அரிசியோட விலை ரொம்ப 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 கவலைக்கிடமாக இருக்குது. அப்படிங்கும்போது அது வந்து டீலருக்கு வந்து அவன் ஒரு மார்ஜின் வச்சு, அங்கேருந்து ரீட்டைல் ஷாப்புக்கு வந்து அவன் ஒரு மார்ஜின் வச்சு நம்மகிட்ட வரும்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்துடுது. இது முன்றைய காலகட்டத்தில் ரொம்ப கம்மியாக இருந்தது. சரி, இப்போது மத்திய அரசாங்கம் தான் ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்திருக்குது, நீங்கள் எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்கிறீங்கன்ற மாதிரி இந்த சங்கிங்கள்லாம் வந்து கமெண்ட்டை போடுவாங்க. நாம் என்ன சொல்கிறோம், நீ ஒரு ஒரு கிலோ அரிசி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குற, ஆனால் என்ன சொல்லி கொடுக்குற, இருபத்தொம்பது ரூபாய்க்கு மானிய விலையில் கொடுக்குறன்ற. அவசியமே இல்லை. நீ ஒரு கிலோ அரிசி இருபத்தொம்பது ரூபாய்க்கு லாபத்தில் தான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் கேட்டால் நான் மானியம்னு சொல்கிறீங்க. அப்போது ஆக்சுவல் ப்ரைஸ் என்ன, அதோட ஆக்சுவல் ப்ரைஸ்? அப்போ நீங்கள் எவ்வளோக்கு கொள்முதல் பண்ணுறீங்க விவசாயிகிட்டேருந்து? விவசாயிகிட்டேருந்து வாங்குற கொள்முதல் பண்ணுற அரிசியை நீங்கள் அந்த நெல்லை அரிசியாக மாற்றும் போது உங்களுக்கு கிலோவுக்கு இருபத்தஞ்சி டு இருபத்தி ஆறு ரூபாய் தான் விழுவும். ஆனால் நீங்கள் மானியத்தில் கொடுக்குறேன்னு கதை கட்டு விட்றீங்க. சரி, ரைட்டு, என்னவோ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ எல்லாத்துலேயும் எதுலையோ லட்சக்கணக்கில் வந்து கொள்ளையடிச்சிட்டீங்க. இந்த அரிசி கொள்முதல்லையும் ஒரு பில்லை போட்டு அதுலேயும் கொள்ளடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. பிஜேபி அரசாங்கம் பண்ணி தொலைங்க. பத்து கிலோ அரிசி முந்நூறுரூவா, இருபது இருபத்தஞ்சி கிலோ சிப்பானா கடை கணக்கு போடணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழ்நூறுபா எழுநூற்றம்பது ரூபா கிட்ட வந்துடுது. எங்கே நீங்கள் குறைச்சி கொடுத்துட்டீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலில் அதுக்கு இதே ரேட்டு தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே ரேட்டு தான் இருந்தது. அன்றைக்கி அரிசி விலை ஏறும் இறங்கும். அதுலேயே நல்ல அரிசியாக வாங்கினா ஆயிரம் ரூபாய், அதுக்கு மேலே அரிசியே கிடையாது. அதுதான் டாப் கிளாஸ் அரிசி ஆயிரம் ரூபாய். மன்மோகன் சிங் காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் நுகர்பொருளுக்காக வரி விகிதம் இதெல்லாம் ரொம்ப குறைச்சாங்க. அரிசி ரேட்டு குறையும். ஒவ்வொரு வாட்டி பட்ஜெட்டு தாக்கல் பண்ணும்போதும் இந்த டைரெக்டாக மக்களுக்கு போய் ஒரு நன்மை அடையிற மாதிரி இந்த நுகர்பொருள் வரி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நுகர்வோருக்காக விவசாயிகளுக்காக டைரெக்டாக நிறைய திட்டங்கள், நேர்முக திட்டங்களை நிறைய செயல்படுத்துகிறாங்க. ஆனால் நீங்கள் ஒவ்வொன்றுமே வந்து புரோக்கருக்கான அரசாங்கமாக இன்றைக்கி பாஜக செயல்படுது. ஒரு அதில் ஒரு நல்ல உதாரணம் விவசாய ப சட்டம் கொண்டு வந்தாங்க. அது வந்து பஞ்சாபியர்களுக்கு இந்திய ம விவசாயிகளுக்கு நம்ம கையெடுத்து கும்பிடணும். அவங்க வந்து போராட்டம் பண்ணி அதை வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீ மறுபடியும் வந்து பாஜகவை ஜெயிச்சா மறுபடியும் அந்த விவசாய சட்டம் வரத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உணவுப் பொருள் பதுக்கி வைக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது.
விவசாயிகள்கிட்ட உணவுப் பொருள் வருதுன்னா அந்த உணவுப் பொருளை ஒரு பெருமுதலாளி வாங்கி ஒரு குடோனில் சேமித்து வைக்கக்கூடாது. அப்படி சேமித்து வைக்கும்போது என்ன பண்ணுதுன்னா அதுக்கான தேவை அதிகமாகுது. அப்போது அந்த இடத்துல ஒரு டிமாண்ட் உருவாகும். டிமாண்ட் உருவாகும் போது நிறைய ரேட்டு இன்க்ரீஸ் ஆகும். நல்ல ரீ ரேட் இன்க்ரீஸ் ஆகும்போது இவங்க கையில் இருக்கிற இருப்பை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ கிட்டு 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 கிட்டுன்னு வந்து நல்ல லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயம் பண்ணக்கூடாதுன்னு அந்த பா தடை சட்டம் இருந்துச்சு. இவங்க அதை நீக்கினாங்க. இன்றைக்கி உணவு, இந்த நெல் எல்லாத்தையும், இந்த நெல் கோதுமை போன்ற தானியங்கள் எல்லாத்தையும் வாங்கி ஒருத்தர் ப பதுக்கி வச்சிருக்கிறாரு அப்படிங்கும்போது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? அதுக்கான சட்டமே இருந்துச்சு, அது வந்து அஃபென்ஸு. ஆனால் இவங்க அதுக்கு அதை அது ரிலீசேஷன் பண்ணாங்க. எதுக்காக பண்ணாங்கன்னா இந்த விவசாய சட்டத்துக்காக பண்ணாங்க. இப்போ விவசாய சட்டத்தை முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஆனால் இந்த உணவு பதுக்கி வைப்பல் ச சட்டம் அந்த அந்த ரிலாக்ஸேஷனை இன்னும் வந்து இவங்க கொண்டு வரவே இல்லை. அப்போது நிறைய பேர் நெல்லை வாங்கி வாங்கி குமிச்சு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் அதானி, அம்பானி இவங்களுக்கெல்லாம் வந்து வந்து அரசாங்கமே குடோன் கட்டி கொடுத்துருக்குது. எங்கள் ஏரியா கூட ஒரு குடோன் ஒன்று இருக்குது. அப்படியே அதிலெல்லாம் வாங்கி பதுக்கி வச்சுருந்தா ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னும் அரசாங்கம் வந்து இன்னொரு விஷயம் நல்லா செய்யலாம். இந்த அரிசி மேலே இருக்கிற வரி, அரிசி ஆலைகளுக்கு மேலே வந்து அவங்க போடுகிற வரி, இதுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம். அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து நுகர்வோருக்கு வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மியாகும். நீங்கள் வந்து முப்பது ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு மானியத்தெல்லாம் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. அந்த வரியை ரிலாக்ஸேஷன் பண்ணிங்கனாவே அவங்க வந்து அரிசியோட விலை படப்படன்னு குறைஞ்சிடும். அதே மாதிரி இந்த பெட்ரோல் டீசல் விலை உலகமெல்லாம் கச்சா எண்ணெய் விலை ரொம்ப குறைவே குறைவாக இருக்குது. இந்தியாவில் மட்டும்தான் கச்சா எண்ணெய் விலை அதிகமாகுதுன்னு நீங்கள் போய் பொய் பேசி இது வரைக்கும் பத்து வருஷத்தில் பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி மக்கள்கிட்ட வந்து பெட்ரோல் டீசலுக்குன்னு வசூல் பண்ணிட்டீங்க. அதிகமாக ஐம்பது ரூபாய்க்கு இன்றைக்கே ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்கணும். அன்னைக்கு மன்மோகன் சிங் காலகட்டத்தில் அவர் இருந்தப்போ விற்ற ஒரு டீப்பாயோடைய விலையை விட இன்றைக்கி வந்து குறைஞ்சிருச்சு. பத்தாண்டுகளில் ஏறும் தான் பேர், இது இறங்கி கிடக்குது. ஆனால் அப்போ விட இப்போ டீசலோட டீசல் பெட்ரோலை விட அதிகம். அரிசிக்கும் டீசல் பெட்ரோலுக்கும் என்ன இருக்குதுன்னு அதையும் ஒரு சில அறிவாளி சிங்கிகள் கேட் கேட்பாங்க. நெல் விளையிறது கர்நாடகாவில் விளையுது, ஆந்திராவில் விளையுது. இங்கே சீரக சம்பா நம்ம டெல்டா மாவட்டத்தில் சீரக சம்பா அதிகமாக விளையுது. இந்த சீரக சம்பா வெளிநாட்டுக்கு பயன் பயணமாகணும். அப்போ இங்கேருந்து வண்டியில் லாரிகளில் ஏற்றிட்டு போகணும். அதனுடைய வாடகை அதிகரிக்கும். டீசல் விலை அதிகரித்தா வாடகை அதிகரிக்கும். அங்கங்கிற டோல் விலை அதிகரித்தா அதுவும் அந்த அரிசி மேலே தான் ஏறும். இது எல்லாமே தான் காரணம் நுகர்பொருளோட ஏற்றுமதிக்கான காரணமாக தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டி கொண்டு தான் கொண்டு வந்தது தான் இன்றைக்கி விலையேற்றம்னு சொல்ல வரீங்களா அப்படின்னா, ஆமாம், அஞ்சு ஆறு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கொண்ட ஜிஎஸ்டி தான் இவ்வளோ இப்போ இப்போ வந்து பாதிக்குமானா, மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்கிறேன். ஒரு வீட்டில் பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துகிறீங்க அப்படின்னா, இந்த மாதம் பட்ஜெட் செலவு அதிகமாக ஆயிடுச்சு, இன்கேஸ் ஒரு அதிகமாக செலவு பண்ணிடுறீங்கன்னா அது அடுத்த மாதமே ரிஃப்ளெக்ட் ஆயிடும், தட்டுப்பாடு அங்கே வந்துடும். ஆனால் நாட்டோட பட்ஜெட் அப்படி கிடையாது. நீங்கள் இன்றைக்கி ஃபினான்ஷியல் ஏதாவது ஒரு மாற்றத்தை செஞ்சீங்கன்னா அது கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாகும் அது ரிஃப்ளெக்ஷன் என்ன, அதனோட ரிசல்ட் தெரியுது தெரியறதுக்கு. இது பல பேர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி கொண்டு வந்தது வந்து மக்களுக்கு சரியான இழப்பு, பண மதிப்பிழப்பு, இந்தியாவை வந்து ஒரு ஏழை நாடாக மாற்ற போகுது, உணவு சரியான உணவு இல்லாமல் மக்கள் எல்லாம் அலைய போகிறாங்க, கடும் பஞ்சம் வரும், இந்த பாஜக அரசாங்கம் செய்த செயல்களுக்கு செயலுக்கு நடக்கும், ஆனால் பத்து வருஷம் கழிச்சு தான் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த விஷயந்தான் இன்றைக்கி அரிசியோட விலையேற்றத்துல வந்திருக்கு. அரிசி இன்னைக்கு ஏறுது, பருப்பு இன்னைக்கு ஏறுது, எண்ணெய் விலை ஏறுது அப்படின்லாம் நம்மால் ஒரு ஆள் பேசியிருக்கிறார். பிஜேபியோட மாநிலத்திலிருந்து பேசுகிறோம் அப்படின்னு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி செய்ய நம்ம மாதிரி யூடியூப் சேனலில் உள்ள வீடியோக்கெல்லாம் பார்க்குறவராட்டிங்குது, நல்லா தெளிவான ஆளாக வந்திருந்தார். சும்மா வச்சு கலாய்ச்சி அடிச்சிருக்கிறார். அப்படி கடைசியாக அந்த பிஜேபி முகவராக பேச வந்த அந்த பெண்ணுமே சரிங்க நாங்கள் ஓட்டு போடலன்ற அளவுக்கு சொல்ல வந்துட்டாங்க. அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் ஆடியோ, அதையும் நீங்கள் கேட்குறதா இருந்தால் நான் இந்த வீடியோவிலே போடுறேன், நான் போடுறேன், அதையும் பாருங்கள்.
ஹலோ.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என் பேர் மகேஸ்வரி, மாநில பிஜேபி ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறேன் சார். நந்தினி மேடம் இருக்காங்களா சார்?
நந்தினி மேடம் இல்லைங்களே, சொல்லுங்கள்.
நீங்கள் சார்?
நான் ஹஸ்பண்ட் பேசுகிறேன்.
ஓகேங்க சார். அரசாங்க திட்டங்கள் பற்றி உங்கள் கருத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகவும் முக்கியமானது சார். பிரதமருடைய உஜ்வாலா திட்டத்தின் கீழ் மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
உஜாலா திட்டத்துக்கு கீழே
மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
ஆமாங்க, முந்நூற்றம்பது ரூபா விற்ற கேஸை வாங்கி இப்போ தொள்ளாயிரம் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். சொல்லுங்கள்.
ஓகேங்க சார்.
ஆ,
மானியம் வருதுங்களா சார்?
மானியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆகுது.
வந்துட்டுருக்குங்களா சார், இல்லை வரதில்லைங்களா?
வரலங்க, மானியமும் வரல, கேஸ் விலையும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி எவ்வளோ தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆகி போச்சு நினைக்கிறேன். முந்நூறுரூவா விற்ற கேஸு.
ஓகே சார். ஓகேங்க சார், ஓகேங்க சார். மோடி அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட பிரதான் மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் பத்து கோடி பெண்கள் பயனடைந்துள்ளனர் சார். வர லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களிப்பீங்களா சார்?
நானும் ஓட்டு போட மாட்டேன். என்னால் முடிஞ்சால் நூறு ஓட்டு போடுறதுக்கு உண்டான போடாததுக்கு உண்டான வேலையை பார்ப்பேன்.
சார்,
இல்லை, திருப்பி கே கேள்வி எனக்கு புரியல, திருப்பி கேளுங்க.
பாஜகவுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்குறேன் சார்.
பாஜகவுக்கு முட்டாள் பையன் தான் ஓட்டு போடுவான். மேடம்
சொல்லுங்கள் சார்.
கேட்குதுங்களா?
கேட்குதுங்க சார்.
பாஜகவுக்கு முட்டாள் பையன் தான் ஓட்டு போடுவான்.
சார், அரசாங்கத்திடமிருந்து உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை எங்களிடம் கூறுங்கள் சார்.
அரசாங்க
இதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் நம்பிக்கையை பெற கடினமாக உழைக்க முடியும் சார்.
அப்படிங்களா அப்படிங்களா உழைக்கிறது போதுங்க, சந்தோஷம். இப்போ உழைச்சிங்கிறதே போதும்.
மேடம்
சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கள். இப்போ ஓசிங்கிறதே போதுங்க. நாட்டு மக்கள் எல்லாம் செழிப்பாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. முப்பது அறுபது ரூபா விற்ற பெட்ரோல் நூற்றி பத்து ரூபா நூற்றி பத்து ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. முந்நூற்றம்பது ரூபா விற்ற கேஸு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா தொள்ளா ஆயிரம் ரூபா விற்கிது, மகிழ்ச்சி. அறுநூற்றம்பது ரூபா விற்ற அரிசி மூட்டை ஆயிரத்தி எழுநூறுவா விற்கிது, மகிழ்ச்சி. வேறு என்ன கேட்குறீங்க அப்புறம் சொல்லுங்கள், வேறு என்ன கேட்கலாம்? எண்ணெய் நூறுரூவா விற்ற எண்ணெய் இரநூத்தம்பது ரூபா விற்கிது. இரநூத்தம்பது ரூபா விற்ற அன்றைக்கி எண்ணெய் இன்றைக்கி எழுநூற்றம்பது ரூபா விற்கிது, அதுவும் மகிழ்ச்சி. அப்புறம் சொல்லுங்கள், சொல்லுங்கள் மேடம், வேறு என்ன கேளுங்க.
உங்களுடைய ச உங்களுடைய சட்டமன்ற தொகுதி சொல்லுங்கள் சார்.
சட்டமன்ற தொகுதி இது வரைக்கும் கேட்கல உங்களுக்கு தெரியுதுங்களா? உங்களுக்கு சட்டமன்ற தொகுதி என்னான்ட்டு
தெரியாதுங்க சார்.
ஏன் தெரியாதுங்க? என்னங்க கேஸ் வாங்கிக்கிறதுனா தெரியுது
சார் நீங்கள் சொன்னால் தாங்க சார் எனக்கு சட்டமன்ற தொகுதி தெரியும்.
அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
செய்யூர் சட்டமன்ற தொகுதி,
சார்
செய்யூர் சட்டமன்ற தொகுதிங்க.
செய்யூருங்களா சார்?
ஆமாம் மேடம். நீங்கள் கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பிஜேபி பற்றி? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மேடம்?
சார்
பிஜேபி பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
சார் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
இல்லைங்க, நம்ம பேசிக்குவோம், சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பிஜே பிஜேபி பற்றி? நாட்டு நல்லது, ஆ நல்லது நடக்குதுங்களா?
நான் ஒன்றும் நினைக்கலைங்க சார். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற செய்யும், மோடிஜியை வலுப்படுத்தவும், தாமரை சின்னத்தில் வாக்களிங்க சார்.
நீங்கள் ஓட்டு போட்டாலும் நான் ஓட்டு போட்டாலும் அதானி அம்பானி, அம்பானி புள்ள அதானி புள்ள, அதானி பேரன் அம்பானி பேரன், அதை எத்தனாயிரம் கோடி திருடின்னு ஒன்றானுங்க பாரு. இவன் அவன் குடும்பம்லாம் தான் நல்லா இருக்கான். நீ நானும் கட்சியிலும் ஓட்டு போட்டுன்னு தான் இருக்கணும், சரிங்களா?
சரிங்க சார்.
ஆமாம். அப்புறமா உன் புள்ள உங்கள் உங்கள் பையன் வந்து அரிசி வாங்கும்போது ஐயாயிரரூபா விற்கும் ஒரு மூட்டை அரிசி. ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து ஐநூறுரூபா விற்கும். ஞாபகத்தில் வச்சுக்க. தயவுசெய்து ஓட்டு மட்டும் போட்டுறாதீங்க.
ஓகேங்க சார், நன்றிங்க சார்.
வச் ரைட், வச்சுட்டுங்களா?
தமிழ்நாட்டோட மக்கள், சாதாரண எளிமையான விவசாய மக்கள் கூட பிஜேபியோடைய அரசாங்க நகர்வுக்கு நாங்கள் அசர மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெளிவான விஷயங்கள் புரியும். நீங்கள் என்ன செஞ்சாலும் இன்றைக்கி அரிசி விலை குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் விடுறதெல்லாம் ட்ராமா அரசாங்கம். பாஜக மொத்தத்தில் வந்து ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் மக்களை நம்பி நம்ப வச்சிட்டு இருக்கிற ட்ராமா அரசாங்கமாக இருக்குது. அது ராமர் என்ற பெயரில் ராஜா வேஷம் கட்டி கூத்தாடிகள் கூத்தடிச்சு கொண்டு இருக்கிறாங்க பாஜக அரசாங்கத்தில். இன்னைக்கு இருக்கிற எம்பிக்கள் எல்லாமே நீங்கள் பிரைம் மினிஸ்டர் முதல் கொண்டு ராமர் கோயிலை கட்டிட்டீங்க, மக்களோட பசியை தீர்க்க முடியுமா? ராமருக்கு ராமர் ராமராஜ்யம் அமைச்சிட்டுன்றீங்க, மக்களோட பசியை தீர்க்க முடியுமா? இன்னைக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி கொடுத்திருக்க ஒதுக்கியிருக்கிறாங்க. மொத்த தென் தென் இந்தியாவுக்குமே வந்து ரெண்டு லட்சம் கோடி. ஆனால் உத்தரப்பிரதேசம் ஒரே ஒரு மாநிலத்துக்கு மட்டும் ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க இப்போ ரீசெண்டாக. இது நிறைய வந்து இன்றைக்கி நெட்டிசன்கள்லாம் பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய யூடியூப் சேனல்கள், தொலைக்காட்சி சேனல்களை விரிவாக போடுறாங்க. அதை பற்றி நம்ம இங்கே விரிவாக சொல்லணுன்ற அவசியம் இல்லை, நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. இவ்வளோ பணம் கொடுத்துமே அங்கே இருக்கிறவங்களாம் அகதியாக தென் மாநிலத்தை தேடி வரான். அதே ராமர் கோயிலில் இவங்க வந்து வரிசையாக தூக்கிலேயே தொங்கலாம். இந்த நிகழ்வுக்கு ஒரு மனுஷனுக்கு சரியாக உணவு கொடுக்க முடியல. ரெண்டரை லட்சம் கோடி எங்கே போய் விழுவுது? அஸ்வத்தாமன் ஒரு கிறுக்கன் உத்தரப்பிரதேச ரோடு பற்றி நீங்கள் பேசக்கூடாது, அவ்வளோ அருமையாக உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஆட்சி செய்கிறாங்க. இந்த மாதிரி பொய் புனசுருட்டு மிக்க மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி தமிழினத்தோட தமிழ்நாட்டோட துரோகிகள் இங்கே வளம் வர்ற வரைக்கும் தமிழ்நாடு என்னைக்கும் உருப்படி ஆகாது. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாம் எடுத்திருக்கிற இந்த பாஜக எதிர்ப்பு, ஒன்றிய அரசாங்க எதிர்ப்பு மற்றும் இங்கே இருக்கிற அல்லக்கிளை அல்லக்கை முண்டங்களை எல்லாத்தையும் நாம் வறுத்தெடுக்கிற விஷயங்கள், இதுக்கான வந்து சப்போர்ட்டு எனக்கு, இதுக்கான எனக்கு மெடலு, இதுக்கு உனக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்குற யூடியூபர்ஸு, கமாண்டர்ஸு, என்னை எதிர்த்து பேசுகிற, என்னை இழிவாக திட்டுக்கிற கமெண்ட்டை பேசுகிறவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம என்ன சொல்லிக்கிறோன்னா, ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒரு வந்து மெடல் மாதிரி. அப்போ நீங்கள் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய குரலாக நான் இங்கே ஒலிப்பேன். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.